தேவன் உங்களுக்காக மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வைத்திருக்கிறார். அதை பெற்று அனுபவிக்க இன்று உங்களுக்கு கொடுக்கும் வசனம் லூக்கா 1:13-14. பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். சகரியா வால வயதுல ஜெபிச்ச ஜெபம். ஆனா அவர் கிழவனான அப்புறம்தான் தேவன் அதற்குரிய பதிலையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியுமே சேர்த்து கொடுக்கிறார். ஆனால் சகரியாவோ தன் வயது சூழ்நிலை பார்த்து பயந்து அவிவிசுவாசமான வார்த்தைகளை சொல்லுகிறார். எனவே தேவனும் அந்த காரியம் முடியும் வரைக்கும் அவர் வாயை கட்டி போட்டார். நாம் ஜெபிக்கும் ஜெபத்திற்கு பதிலை கொடுக்க தேவன் ஒரு குறித்த நேரத்தை வைத்திருக்கிறார். சூழ்நிலை என்னவாய் இருந்தாலும் பயந்து அவிவிசுவாச வார்த்தைகளை பேசும்போது அது நடக்காமலே போய்விடும். அதைவிட தேவனை துதித்து அதற்காக காத்திருக்கும் போது ஏற்ற நேரத்தில் பதில் உங்களை வந்து சேருங்க. ஜெபிக்கலாமாங்க? தேவரீர் எனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் வைத்திருக்கிறீர். அதை பெற்று அனுபவிக்க போதிய விசுவாசத்தையும் என் வாயில் துதியையும் தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.